Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and டிட்டர்மினன்ட்ஸ்ல exercise one point டூவோட இன்ட்ரோடக்ஷன் தான் பார்க்க போறோம். பேசிக்ஸ் பார்க்கலாமா? பாருங்க, elementary transformations of matrix matrices. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா elementary row operations and elementary column operations on a matrix are known as elementary transformations. Row row டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், காலம் டிரான்ஸ்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், எந்த ஆப்ரேஷன்ஸாக இருந்தாலும் அது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? Elementary transformation. எலமெண்ட்ரினா ஒரு பேசிக்கான ஃபண்டமெண்டலான டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஓகேவா? அதுக்கப்புறமா we use the notation for the elementary row transformations. Interchange of ith and jth row is denoted by R one. அப்புறம் இது வந்து இன்டர்சேஞ்ச் பண்றதுக்கான அந்த நோட்டேஷனா R one interchange by R I interchange by R J. ஓகேவா? இது இன்டர்சேஞ்ச் பண்ற அந்த நோட்டேஷனை சொல்றாங்க. அதுக்கப்புறமா multiplication of each element of ith row by an non zero constant lambda. Non zero constant, அது ஒரு கான்ஸ்டன்ட் நம்பர், அது லேம்டான்னு வச்சுக்கிறோம். அது ஜீரோவா இருக்காது. அது வந்து நம்ம எப்படி டினோட் பண்றோம்? ஒரு ரோ வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது அதை வந்து R I equal R I tends to lambda into R I அப்படின்னு நம்ம எழுதலாம். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா addition to ith row and non zero constant lambda multiple of jth row is denoted by R I such that R I plus lambda into R J. ஓகேவா? இந்த மாதிரி அடிஷன்ல எழுதுறோம். ஐத் ரோ வந்து நம்ம அடிஷன்ல எழுதுறோம். ஓகேவா? அப்பனா இப்படி வரும். வேற ஒரு ரோ கூட அடிஷன் எழுதுறோம்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல வரும். இந்த மாதிரி எலிமெண்ட்ரி டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சிமிலரா இருக்கும். ஓகேவா? எலிமெண்ட்ரி எலிமெண்ட்ரி காலம் டிரான்ஸ்ஃபர்மேஷனும் அதே மாதிரி தான் சிமிலரா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நீங்க நோட் பண்ணணும்னா, அண்ட் எலிமெண்ட்ரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஒரு given matrix transforms a given matrix into another matrix which need not be equal to the given matrix. இப்போ நம்மளுக்கு ஒரு கிவன் மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அதில் எலிமெண்ட்ரி ஆப்ரேஷன்ஸ் நம்ம பண்றோம். பண்ணதுக்கு அப்புறமா அது ஒரு வேற ஒரு மேட்ரிக்ஸா மாறும். அந்த மாற மேட்ரிக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் கிவன் கொடுத்துருந்தாங்களா, நம்ம எடுத்துட்டு வந்தோம்ல இந்த மேட்ரிக்ஸை, இன்னொரு மேட்ரிக்ஸ் அதுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஈக்குவலா இருக்கிறதுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஈக்குவலா இருக்காது. ஓகேவா? அது டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அதோட மேட்ரிக்ஸ் இந்த மேட்ரிக்ஸும் ஈக்குவலா இருக்காதுன்னு சொல்றாங்க. அடுத்தது போயிடலாம். அடுத்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது row echelon form. Row echelon form வந்து ரொம்ப ரொம்ப important. Using row elementary using row elementary operations we can transfer transform a given non-zero matrix to a simplified form called a row echelon form. ஓகேவா? In a row echelon form, we may have rows all of those all of whose entries are zero. Row echelon formல நம்ம சில ரோஸ் ரோஸ் ஃபுல்லாவே எல்லா எலமெண்ட்ஸுமே ஜீரோவா இருக்கிற மாதிரி கூட நம்மளுக்கு இருக்கும். இந்த ரோ எக்லான் ஃபார்ம் எதுக்கா? We can transfer a given non-zero matrix to a simplified form மாத்துறது தான் இந்த row echelon row echelon form row echelon form echelon echelon. ஓகேவா? A non-zero row is one is one in which at least one of the entries is not zero. இப்போ நான் ஜீரோ ரோ அப்படின்னு சொன்னா அதுல ஒரே ஒரு எலமெண்டாவது ஒரு எலமெண்டாவது நான் ஜீரோவா இருக்கும். ஓகேவா? அட்லீஸ்ட் ரெண்டு இருக்கலாம், இல்ல மூணுமே நான் ஜீரோவா இருக்கலாம். ஓகேவா? ஆனா ஜீரோ ஜீரோ ரோஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அந்த ரோஸ்ல ஃபுல்லாவே ஜீரோ எலமெண்ட்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஜீரோ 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 தான் இருக்கும். ஓகேவா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் இன்ஸ்டன்ஸ் the matrix, இந்த மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரோ ஒன்னு ரோ டூ ரெண்டுமே நான் ஜீரோ ரோஸ். ரோ த்ரீ வந்து ஜீரோ ரோஸ். ரோன்றது என்னது? இது ரோஸு, இது காலம். ஓகேவா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நோட். நோட் என்னது? A non-zero matrix is in a row echelon form. ஒரு நான் ஜீரோ மேட்ரிக்ஸ் வந்து ரோ எக்லான் ஃபார்ம்ல இருக்குமா? ஓகேவா? எப்ப அது இருக்கும்? All zero rows occurs as bottom rows of the matrix. எல்லா ஜீரோ ரோஸுமே பாட்டம்ல போயிடும், அடியில போயிடும், ஒரு மேட்ரிக்ஸ்க்கு கீழே வந்துடும் லாஸ்ட்ல. And if the first non-zero element in any lower row occurs to the right of the first non-zero entry in the higher row. மேலே போக போக அந்த கீழே வந்து ஜீரோ ரோஸ் இருக்கு இல்லையா, அது வந்து மேலே போக போக நான் ஜீரோ ரோஸ் வருமா? எங்க வருமா? ரைட் ஹேண்ட் சைடு வருமா? ஓகேவா? ரைட் ஹேண்ட் சைடு, ஓகேவா, ஹையர் ரோல வருமா? இதுதான் என்னன்னு சொல்லுவோமா, நம்ம ரோ எக்லான் ஃபார்ம்னு சொல்லுவோமா? ஓகேவா? நான் ஜீரோ மேட்ரிக்ஸ் இருக்கு, அதில் ரோ எக்லான் ஃபார்ம்ல எப்போ சொல்லுவோம்? ஜீரோ ரோஸ் வந்து பாட்டம்லையும் அப்புறமா நான் ஜீரோ ரோஸ் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் ஹையர் ரோஸ்லேயும் இருந்துச்சுன்னா அதை நம்ம ரோ எக்லான் ஃபார்ம்னு சொல்லுவோம். இதை பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கு பாருங்க, இது நம்ம ரோ எக்லான் ஃபார்ம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஃபார்ம் ஜீரோ ஜீரோ டயங்கல் ஒரு மாதிரி வருது பார்த்தீங்களா, ட்ரையாங்கிள் ஷேப்ல. அந்த மாதிரி வரது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ரோ எக்லான் ஃபார்ம்னு சொல்லுவோம்.
நெக்ஸ்ட் பாருங்க, rank. Rank of of a matrix. ஒரு மேட்ரிக்ஸ்க்கு நம்மள ரேங்க் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப important. To find rank of a matrix we have to know about the submatrix. Submatrix பத்தி தெரிஞ்சாதான் நம்மளால ரேங்க் எழுத முடியும். And minors of the matrix. இதில் பார்த்தீங்கன்னா let A be a given matrix. A வந்து ஒரு given matrix. A matrix obtained by deleting some rows, some columns of matrix A is called submatrix of A. என்ன சொல்ல வராங்கன்னா, let A be a ஒரு மேட்ரிக்ஸ். ஒரு மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த A matrix அப்படின்ற மேட்ரிக்ஸ் வந்து எப்படி நம்மளுக்கு கிடைச்சதுன்னா, சில ரோஸையும் சில காலம்ஸையும் ஏல இருந்து நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம சப் மேட்ரிக்ஸ்னு சொல்லலாம். ஓகேவா? சில ரோஸையும் சில காலம்ஸையும் ஏ மேட்ரிக்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டோம்னா, டெலீட் பண்ணிட்டோம்னா, அது நம்ம அதோட சப் மேட்ரிக்ஸ் ஆஃப் ஏன்னு சொல்லலாம். ஓகேவா? ஓகே ஓகே இப்போ மேட்ரிக்ஸ் வந்து sub matrix of itself because it is obtained by leaving zero numbers of row and zero numbers of column. இப்போ ஒரு மேட்ரிக்ஸ் ஒரு மேட்ரிக்ஸே ஒரு சப் மேட்ரிக்ஸ், அதுக்கே அது ஒரு சப் மேட்ரிக்ஸ்னு சொல்றாங்க. It self அதுக்கே அது ஒரு சப் மேட்ரிக்ஸா. எப்படின்னா அது வந்து ஜீரோ ரோஸையும் ஜீரோ காலம்ஸையும் அது வந்து விட்டுடுச்சான், டெலிட் பண்ணிடுச்சான், ரிமூவ் பண்ணிடுச்சான். அதனால இது வந்து மேட்ரிக்ஸ். இது கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும்னு சொன்னா சிம்பிளான விஷயம் தான். ஓகேவா? மேட்ரிக்ஸ் வந்து அதுக்கே அது ஒரு சப் சப் மேட்ரிக்ஸ்னு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம determinant of square sub matrix of matrix is called minor of the matrix. Minor of the மேட்ரிக்ஸ்னா என்ன? இங்க பாருங்க, மைனர் ஆஃப் the matrix என்னன்னு பாத்துருங்க. Recall that determinant of a square submatrix of a matrix. ஒரு மேட்ரிக்ஸோட ஸ்கொயரா ஸ்கொயர் ஷேப் ஸ்கொயரா இருக்கிற சப் மேட்ரிக்ஸ், அதான் two cross two, three cross three அப்படி இருக்கிற சப் மேட்ரிக்ஸ் தான் நம்ம என்ன சொல்லுவோம், மைனர் ஆஃப் அ மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். ஓகேவா? ஓகே. இப்போ டெஃபினிஷன் பார்த்தீங்கன்னா, rank of a matrix A is defined as the order of highest order non vanishing minor of the matrix A. It is denoted by the symbol rho of A. ஓகேவா? அதை வந்து நம்ம ரேங்க் ஆஃப் ஏன்னு படிப்போம். இது வந்து ரோ ரோ சிம்பிள் இது வந்து நம்ம பிசிக்ஸ்ல யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இது வந்து ரோ, இது வந்து என்ன சொல்லுவோம், rank of a matrix A. இப்போ rank of a matrix A நம்ம இப்படிதான் டினோட் பண்ணுவோம். அப்ப ரேங்க் ஆஃப் அ ஜீரோ மேட்ரிக்ஸை ஜீரோன்னு போடுவோம். ஓகேவா? Rank of a zero matrix. Zero மேட்ரிக்ஸ்னா உங்களுக்கே தெரியும் இல்லையா? அது எல்லா எலமெண்ட்ஸுமே ஜீரோவா இருக்கும். அந்த மேட்ரிக்ஸ் நம்ம ரேங்க் கண்டுபிடிச்சோம்னா அதுக்கு ரேங்க் ஜீரோ.
சரி, ஓகே. ரேங்க் ஆஃப் அ மேட்ரிக்ஸ் இது வரைக்கும் புரிஞ்சிச்சா? ரேங்க் ரேங்க் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? பி ஆஃப் இது வந்து ரோ ஆஃப் ஏன்னு சொல்லுவாங்க, நம்ம ரேங்க் ஆஃப் அ மேட்ரிக்ஸ்னு சொல்லலாம். இந்த rank of a matrix zero matrix zero மேட்ரிக்ஸோட rank வந்து ஜீரோ தான். ஓகேவா? ஓகே. இப்போ இந்த மேட் ரேங்க் நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா, இப்போ ஒரு மேட்ரிக்ஸ்க்கு நம்ம ரோ எக்லான் ஃபார்ம் கண்டுபிடிக்கிறோம். அந்த ரோ எக்லான் ஃபார்மை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இந்த ரோ எக்லான் ஃபார்ம் நம்ம கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வர வச்சதுக்கு அப்புறமா அதுல எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கு அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், நான் ஜீரோ ரோஸ் எத்தனை இருக்கோ அதை வச்சு நம்ம ரேங்க் கண்டுபிடிக்க முடியும். Gauss Jordan method. Gauss Jordan method நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம்னு தெரியுமா? காஸ் ஜார்டன் மெத்தட் நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம்னா இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஓகே, காஸ் ஜார்டன் மெத்தட் நம்ம இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க யூஸ் பண்றோம். நார்மலாவே நம்மளுக்கு இன்வெர்ஸ் ஃபார்முலா தெரியுமே, A inverse is equal to one by determinant of A அப்புறம் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. ஓகேவா? Determinant of A adjoint of A, இது நம்மளுக்கு ஏற்கனவே இன்வெர்ஸ் ஃபார்முலா தெரியும். அப்புறம் காஸ் ஜார்டன் நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம்? இதுவும் ஒன் ஆஃப் the method. ஓகேவா? ஒன் ஆஃப் the வே இப்படியே நம்ம கண்டுபிடிக்கலாம். இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இங்க பாத்தீங்கன்னா ஏபி இல்லை பிஏ எப்படி வேணா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மேட்ரிக்ஸ் மல்டிப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஈக்குவல் டு யூனிட் மேட்ரிக்ஸ்னு சொல்றாங்க. இந்த ஃபார்ம்ல தான் இருக் இருக்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? என்ன சொல்ல வராங்கன்னா, நான் சிங் ஒரு நான் சிங்குலர் மேட்ரிக்ஸாக இருக்கணும். அது வந்து square matrix of order n and B be the inverse of A. B வந்து இன்வர்ஸ் ஆஃப் ஏ. ஓகேவா? பி வந்து இன்வர்ஸ் ஆஃப் ஏன்னு என்ன அர்த்தம்? பின்றது வந்து ஏவோட இன்வர்ஸ், ஏவோட இன்வர்ஸ் தான் ஈக்குவல் டு பி மேட்ரிக்ஸ். ஓகேவா? அப்போ ஏ ஏ இன்வர்ஸ் ரெண்டுத்தை மல்டிப்ளை பண்ணால் என்ன வரப்போகுது? ஐ தான் வரப்போகுது. ஏன்னா ஐன்றது வந்து என்னது? Unit matrix. மேட்ரிக்ஸ்ல எப்பயுமே ஒன்னுக்கு பதிலாக நம்ம ஐ போடுவோம். ஏன்னா இங்கே ஏ ஒன் பை ஏன்னு வந்துச்சுன்னா ஏஏ கேன்சல் ஆகி நம்மளுக்கு ஒன் கிடைக்கும். அப்போ ஒன்றது நம்ம ஐஎன்னு எழுதலாம். ஓகேவா? இது மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல எழுதணும். இந்த மாதிரி தான் நம்ம இன்வர்ஸ் கண்டுபிடிக்க போறோம். நார்மலாக நம்ம கொஷின்ஸ்ல நம்ம அப்ளை பண்ணும்போது உங்களுக்கே புரிய வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன விட்டுட்டோம்னா, ரேங்க் ஆஃப் அ மேட்ரிக்ஸ் இருக்கு இல்லையா, இதுல வந்து less than equal to m cross n. அப்போனா rank of a matrix A அது வந்து எப் எவ்வளோ இருக்கும்? அதோட ரோஸ் எம்ன்றது வந்து ரோ, என்னன்றது வந்து காலம். அதோட number of rows number of column ரெண்டுத்தையும் நீங்கள் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா கூட அதுக்கும் அந்த ஆர்டர், இது வந்து ஆர்டர். ஓகேவா? இந்த ஆர்டருக்கு கீழே தான் இருக்கும் ரேங்க், அதுக்கு மேலே இருக்காது. இப்போ ஒரு மேட்ரிக்ஸ்க்கு வந்து ஆர்டர் வந்து த்ரீ இருக்கு, த்ரீ கிராஸ் த்ரீ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். த்ரீ கிராஸ் த்ரீ இருக்க மேட்ரிக்ஸ்க்கு வந்து இது என்னது இருக்கு? த்ரீ கிராஸ் த்ரீ. ரேங்க் வந்து த்ரீக்கு கீழே தான் இருக்கும். த்ரீக்கு ஈக்குவலாக இருக்கலாம், இல்லை த்ரீக்கு கீழே கீழே இருக்கலாம். ஆனால் த்ரீக்கு மேலே இருக்கக்கூடாது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இவ்வளோதான் இந்த பேசிக்ஸ். Thank you.